அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மகாலய அமாவாசை தினத்துல காகத்திற்கு எப்படி சாதம் வைக்கணும், நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்கலாம், நீங்க என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா காகத்தை வைத்து சில சகுனங்கள் சொல்லப்படுது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். காகத்திற்கு நீங்க சாதம் வைக்கக்கூடிய திசைக்கு ஏற்ற பலன்கள் மாறுபடும்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன பலன்கள்னு தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்க பார்க்கணுங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பல பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் பல கஷ்டங்களை படாத பாடுபட்டு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய சூழ்நிலை மாறவே இல்லை, நான் எந்த வேண்டுதல் பரிகாரம் செய்தாலும் எனக்கு எந்தவித பலனும் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இதற்கு என்ன பார்த்தீங்கன்னா காரணம், உங்க ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய பித்ரு சாபம் தாங்க. ஒரு ஜாதக கட்டத்துல பித்ரு சாபமோ பித்ரு தோஷம் இருந்தால் மட்டும்தாங்க அந்த ஜாதகக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் நீங்க படாத கஷ்டத்தை அனுபவித்து கொண்டே தாங்க இருக்க முடியும். ஒரு சாதாரண சராசரி மனிதருக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கூட பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தோஷத்துல இருக்கக்கூடிய ஜாதகத்தை கொண்டவங்களுக்கு கிடைக்காதுன்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கக்கூடியவங்க நீங்க உங்க குடும்பத்திற்கு பித்ரு சாபம் இருந்தாலும் அதிலிருந்து நீங்க விடுபட நினைச்சீங்கன்னா இந்த மகாலய அமாவாசையில பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோட இணைந்து வருவது கூடுதல் சக்தியும் நிறைந்த ஒரு அற்புதமான மகாலய அமாவாசையாக அமைப்போது. இந்த அமாவாசை தினத்துல நீங்க காகத்திற்கு எப்படி சாதம் வைக்கணும், இதற்கான ஒரு எளிய பரிகாரம் தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பாக்குறோங்க. வழக்கம் போல நீங்க இந்த நாள்ல பாத்தீங்கன்னா அமாவாசை நாள்ல படையலுக்கு சாப்பாடு தடபுடலாக நடக்கும். ஏன்னா இது புரட்டாசி அமாவாசையாக அமைஞ்சிருக்கு. உங்க முன்னோர்களுக்கு நீங்க படையலிட்டு அதை கொண்டு போய் தான் நீங்க காகத்துக்கு வைப்பீங்கல்ல, அந்த சாதத்தை நீங்க காகத்துக்கு வையுங்க. பூஜைக்காக நீங்க நிச்சயம் என்று பாத்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு வாங்குவீங்கல்ல, அந்த வெற்றிலை பாத்தீங்கன்னா ருந்து சிறிதளவு கிழித்து எடுத்து நீங்க வச்சிடுங்க. அந்த வெற்றிலையில பாத்தீங்கன்னா ரொம்பவே சின்ன சின்ன துண்டுகளாக உங்க கையில நீங்க கிழித்துட்டு நீங்க காகத்திற்கு வைத்த சாதத்துல கலந்து விடணும். பிறகு இந்த சாப்பாட்டை கொண்டு போய் நீங்க காகத்திற்கு வச்சிடுங்க. நீங்க பாத்தீங்கன்னா காக்கான்னு அழைத்த உடனே பாத்தீங்கன்னா காகம் வந்து நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை எடுத்து சாப்பிட்டுச்சுன்னா உங்களுடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக கிடைத்து விட்டதுன்னு தாங்க அர்த்தம். இதனால பாத்தீங்கன்னா வரைப்பட்ட கஷ்டத்திலிருந்து விடிவு காலம் உங்களுக்கு பிறக்க போவதாக நீங்க எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்க காகம் வரவில்லைன்னா பித்ருக்களுக்கு இன்னும் பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்தின் மீது ஏதாவது ஒரு மனசங்கடம் இருக்கலாங்க. இதற்காக அவங்க உங்களை சபிப்பாகன்னு சொல்ல விட முடியாது. ஏன்னா அவங்களுடைய அந்த கஷ்டத்தை தணிக்கும் வகையில நீங்க ஒரு நிமிடம் பார்த்தீங்கன்னா கண்களை மூடிக்கொண்டு பித்ருக்களை நினைத்து கண்ணீரோடு மன்னிப்பு கேட்டாலே போதுங்க. ஏதாவது தவறு செய்தீங்கன்னா எங்களை மன்னித்து விடுங்கன்னு உங்களுடைய பித்ருக்களை நீங்க வேண்டுதல் வைங்க. நாங்க வைத்த பிரசாத படையில ஏற்று கொள்ள வேண்டும்னு நீங்க பிரார்த்தனை செய்துட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா காகத்தை கூப்பிட்டு பாருங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா காகம் வந்து நீங்க வைத்த சாப்பாட்டை பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிடுங்க. சாதம் வைக்கும்போது மறக்காம நீங்க பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணீரும் கட்டாயம் வைக்கணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பிளாட்ல குடியிருப்பவங்களாக இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க காகத்திற்கு சாப்பாடு வைப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒரு சூழ்நிலை இருக்கும் பட்சத்துல நீங்க என்ன செய்யலாம்னா ஒரு நாள் மட்டுமாவது சிரமம் பார்க்காதீங்க. நீங்க காகம் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளுக்கு சென்று சாப்பாடு கொண்டு போய் வச்சிடுங்க. வாய்ப்பே இல்லைன்னு உங்களால் முடிந்த உணவுகளை பார்த்தீங்கன்னா பசு மாட்டிற்கு வாங்கி கூட இந்த நாள்ல கொடுக்கலாம். அதுவும் உங்களால முடியலையா, இயலாதவங்களுக்கு இரண்டு பேருக்காவது நீங்க இந்த நாளை வயிறார உங்க கையால சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. இது பித்ருக்களுடைய ஆசை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க செய்யுங்க. அதே போல இந்த நாள காகத்திற்கு மாதத்திற்கு ஒரு நாளாவது அமாவாசையில மட்டும் சாப்பாடு வைத்தால் வந்து எடுக்காதுங்க. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தினம்தோறும் காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கத்தை வைத்துக்கிட்டே வரணும். தினந்தோறும் ஒரே இடத்துல வைக்கக்கூடிய சாப்பாட்டை வைங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு நாள் உணவு வைக்க மறுத்துட்டா கூட, மறந்து போனா கூட அந்த காகம் பார்த்தீங்கன்னா உங்களே வந்து அழைக்க ஆரம்பிக்குங்க. அந்த காகங்களே வந்து உங்களோட சாப்பாடு கேட்குங்க. அப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த முன்னோர்களும் வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்ய திருப்தியை நீங்க பெறலாங்க. அனுபவ ரீதியாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது உணர்ந்து சொன்ன ஒரு உண்மைதாங்க. இதை வார்த்தையால் சொல்லி உங்களால புரிய வைக்க முடியாது. இதை அனுபவத்தால நீங்களே செய்து பாருங்க. நீங்க தினமுமே காகத்திற்கு சாப்பாடு வச்சீங்கன்னா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெரு அசம்பாவிதங்கள்ல இருந்து நீங்க பாதுகாப்பாக இருக்கலாங்க. பொதுவாகவே அமாவாசை வழிபாட்டுல பார்த்தீங்கன்னா காகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இது காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகு சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. சனீஸ்வர பகவானுடைய வாகனம் தாங்க இந்த காகம். யமலோகத்தின் பார்த்தீங்கன்னா வாசல்ல இருப்பதாகவும் சொல்லுவாங்க. யமனின் தூதுவனும் கூட சொல்லப்படுதுங்க. காகத்திற்கு நாம சாதம் வைத்தா யம லோகத்துல வாழக்கூடிய நம்முடைய முன்னோர்களும் பார்த்தீங்கன்னா அமைதியடைந்து நமக்கு ஆசை வழங்குவாங்க. காகம் சாதத்தை எடுக்கலைன்னா முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக எடுத்துக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று தங்களுக்கு வழங்கக்கூடிய எள் தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக தாங்க ஒவ்வொரு வீட்டு வாசலும் பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் வந்து காத்து கொண்டு இருப்பாங்களாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தை அமாவாசை சிறந்த நாளாக இருப்பதை போல இந்த புரட்டாசி அமாவாசை ரொம்பவே சிறப்புங்க. இந்த நாள்ல நீங்க கடல், ஆறு, புண்ணிய நதிகள் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று இறந்த தாய் தந்தையருடைய நினைத்து திதி கொடுக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா திதி கொடுக்கும் நாள்ல சூரிய வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இறந்தவர்களுடைய நாள் தேதி தெரியாதவங்க வருடத்துல பன்னெண்டு அமாவாசையில திதி கொடுக்க முடியலனா கூட இந்த மகாலய அமாவாசையில தவறாம கொடுத்துடுங்க. இந்த நாளை தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து பித்ருகளுடைய தாகத்தை நீங்க தீர்த்த வேண்டும். அப்படி நீங்க செய்தீங்கன்னா அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களும் பார்த்தீங்கன்னா முக்தி பெறுவாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு இது தீர்வாக அமையுங்க. காக்கைக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலர் சனிக்கிழமை தோறும் கட்டாயம் சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கு. சிலர் பேர்த்த பார்த்தீங்கன்னா தினமும் கூட வைப்பீங்க. சிலருக்கு சாதாரணமாக காக்கைக்கு சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடக்கூடிய வழக்கம் இருக்குதா. சிலர் பரிகாரத்திற்காக கூட முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கமும் இருக்குதுங்க. பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வைத்த உடனே காக்கான்னு கூப்பிட்டாலே அது வந்து உடனே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய தினசரி வீட்டுல வந்து உணவுக்காக பார்த்தீங்கன்னா காத்திருக்கக்கூடிய காகமும் வந்து சாப்பிடுங்க. ஆனா இதுவே சில சமயங்கள்ல சாப்பாடு வைத்துட்டு நீங்க எவ்வளவுதான் சத்தமா கத்தி கூப்பிட்டா கூட காகம் வராது. அதுவே சில சமயங்கள்ல வருகின்ற காகம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல சாப்பாட்டை சாப்பிடாம அப்படியே நிற்குங்க, திரும்பி போட போயிடும். அப்படி நீங்க உங்களுடைய பித்ருக்களுக்காக நீங்க நீங்க வைக்கக்கூடிய காகம் வந்து நீங்க வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம இருந்துச்சுன்னா அது ஒருவித மனக்குழப்பத்தை ஏற்படுத்திடுங்க. இது பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் உங்க மீது கோபமாக இருப்பதாக தாங்க அர்த்தம். இதனால நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் நீங்க வைக்கக்கூடிய உணவை எடுக்காத பட்சத்துல உங்களுடைய முன்னோர்கள் உங்க மீது அதிக கோபத்துல இருப்பதாக அர்த்தங்க. நீங்க வழக்கமான முறையில உங்களுடைய பித்ருக்களுக்கு பார்த்தீங்கன்னா திதி கொடுக்குறீங்களான்னு யோசித்து பாருங்க. அதனால் கூட உங்க மீது கோபமாக கூட இருக்கலாம். உங்க வீட்டுல இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு நீங்க திதி கொடுப்பதோடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சிலருக்கு முன்னோர்களுக்கு இறந்த தேதி தெரியாமல் கூட இருக்கும். இதனால் கூட திதி கொடுக்க மறந்துருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க இறந்த தேதி மறந்து போனா கூட பரவாயில்ல, இந்த புரட்டாசி மாதத்துல வந்திருக்கக்கூடிய மகாலய அமாவாசை நாள்ல நீங்க திதியும் தர்ப்பணத்தையும் தவறாம கொடுத்துடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா காகா நீங்க வைக்கக்கூடிய சாதத்தை உடனே வந்து எடுத்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு காரணம் கூட இருக்குதுங்க. நிறைய பேருக்கு தற்போது அவர்களுடைய குலதெய்வம் எதுவுன்னே தெரியாம கூட இருக்கும். அதனால் கூட உங்களுக்கான பாவங்களை விட குலதெய்வத்தை மறக்கக்கூடிய பாவங்கள் தாங்க ரொம்ப பெரிய தாக்கத்தை பிரச்சனைகளை உங்க வாழ்க்கையில உண்டாக்கி தரும். மற்ற தெய்வங்களை உங்களுக்கு மன்னிக்கவும் போவதில்லைங்க. நீங்க முதல்ல பரிகாரம் இதற்கு செய்யணுங்க. உங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நீங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து இதுவரையுமே பார்த்தீங்கன்னா உன்னை வந்து பார்க்காம தவறு செய்துட்டேன், என்னை மன்னித்து விடுன்னு மனதார நீங்க வேண்டிக் கொண்டாலே போதுங்க. இந்த பரிகாரம் எல்லாம் முறையாக செய்து முடித்துட்டு நீங்க பித்ருக்களாக நினைத்து வழிபடக்கூடிய காகத்திற்கு சாதம் வைத்து பாருங்க. உடனே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசையில காகத்திற்கு எப்படி சாதம் வைக்க வேண்டும்னு தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது ரொம்பவே சுத்தமாக தான் வைக்கணும். பழைய சாப்பாட்டை காகத்திற்கு சாதம் வைத்திடாதீங்க. எச்சில் கையோடு சாதத்தை வைக்கக்கூடாதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் சமயத்துல காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.